ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்கா வீட்டில் தாங்க இருக்கேன். கம்பெனி வந்து மூணு நாளைக்கு லீவ் விட்டாங்க. மழை அதிகமாக பெஞ்சதுனால கம்பெனிக்குள்ளே தண்ணி பூந்துச்சு, அதனால் லீவு. நான் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா இன்றைக்கி சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பண்ணாங்க. சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி ஊற்றுனாங்க. அப்புறம் வெங்காயம் போட்டாங்க. கறிப்பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கி, அதுக்கப்புறமா வந்து பிரியாணி மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் தனி மிளகாத்தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்குனாங்க. அது நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் தக்காளி போட்டாங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. நம்ம கழுவி வச்சிருந்த கறியையும் போட்டாச்சு. அதில் போட்டு நல்லா ஒரு அவங்க எல்லாரையும் ஒரு கிளறு கிளறணுங்க. சூப்பராக வந்து ஒரு கிளறு கிளறுனா தான் அவங்க எல்லோரும் ஒன்றா கலந்து நமக்கு சுவையான ஒரு பிரியாணியை கொடுப்பாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி எடுக்கிறோம்னா நாலு கிளாஸ் தண்ணி. அவங்க எவ்வளோ அரிசி எடுத்தாங்களோ அந்த அளவுக்கு வந்து அக்கா தண்ணி ஊற்றிக்கிறாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அதை ரெடி பண்ணியாச்சு. அதுக்குள்ளே வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு எண்ணெய் எண்ணெய் சட்டி வானல் எண்ணெய் சட்டி வச்சாச்சு அடுப்பில். அதுக்கு வந்து என்னென்ன அதில் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் கொஞ்சம் அது என்னது கேசரி பவுடர், கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு டீஸ்பூன் போடுறாங்க. அப்புறம் அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன் போட்டாங்க. அப்புறம் அந்த சிக்கன் வச்சுருக்காங்க இல்லையா, அதில் கொஞ்சம் முட்டை, ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றி லெமன் புழிஞ்சு விட்டாங்க. நம்ம அங்கே எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா தட்டில், எல்லா பவுடரையும் அதில் போட்டு கலந்து எடுத்தாச்சு. ஒரு பக்கம் வந்து நம்ம பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வந்து போட்டு எடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வந்து போட்டுட்ருக்காங்க. பேசும்போது கொஞ்சம் ரோலிங் ஆகும், யாரும் கண்டுக்காதீங்க. என்னுடைய வீடியோவை எல்லோரும் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லோரும் வந்து சப்போர்ட் ப இது சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நானும் என்னென்னமோ வீடியோ எடுத்து போடுறேன், ஒன்றுமே ரீச் இல்லை. நம்ம பிரியாணி கூட்டி ரெடி பண்ணோம் இல்லையா, அது வந்து நல்லா கொ லைட்டாக கொ கொதித்து வரும்போது நம்ம அரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பிரியாணி அரிசி அதில் போட்டுக்கலாம். அது போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, அதான் தண்ணி தான் ஏற்கனவே ஊற்றியாச்சு இல்லையா, அதெல்லாம் போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்கிட்டுன்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து தம் வச்சு இறக்கலாம்.
நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. பாதி தான் செஞ்சாங்க, இன்னும் பாதி இருக்குது, அது செய்யணும். அதுக்குள்ளே பிரியாணி பாருங்கள், சூப்பராக வந்து பாதி தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையாகவே நான் சாப்பிட்டுட்டு தான் இதை வந்து நான் வாய்ஸ் கொடுக்குறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெய் கொஞ்சம் ஊற்றி அதை தம் வச்சுட்டாங்க. அது தம் வச்சு கடைசியாக இறக்கலாம். அதுக்குள்ளே நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை அப்புறமா போட்டுக்கலாம், இப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும் திட்டமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் செஞ்சாங்க. வாங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
பிரியாணி நல்லா இருக்கா?
உண்மையாகவே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டு. இன்றைக்கி எங்கள் அக்கா வந்து நான் ஊர்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பிரியாணியும் செ செஞ்சுருக்காங்க. உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டு. எங்கள் அக்காவுக்கு வந்து தங்க வளையலே வாங்கி போடலாம். உண்மையாகவே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அக்கா வீட்டுக்கு லீவு, மூணு நாள் லீவு கம்பெனி, அதனால் இன்னைக்கு வந்தேன். ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னைக்கு செம்மையான ஒரு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நான் வந்து அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.